ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா tnpsc பொருளாதாரம் பேஸ் பண்ணி வர்ற முக்கியமான சில வினாக்கள் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ அந்த முக்கியமான வினாக்களோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? அது தொடர்பா வர இன்ஃபர்மேஷனும் நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல் கேள்வி, முதல் ஐந்தாண்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸோ இது வந்து ரிப்பீட்டட் tnpsc question. ஓகேவா? ஐந்தாண்டு திட்டம்னாலே கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது எங்கிருந்து வந்ததுன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா நாட்டில இருந்தா வந்துச்சு இந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற ஒரு இது. இது தொடங்கப்பட்ட ஆண்டு 1951, ஆப்ஷன் ஏ. இது நிறைய தடவை tnpsc கேட்டிருக்காங்க. ஸோ 1951 to 56 தான் பாத்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டம். ஸோ எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இதை பத்தி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியை வந்து யாரு வந்துட்டு உருவாக்குனாங்கன்னு பாத்தீங்கன்னா ஹரோட் டாமர் அப்படிங்கிறவர் தான் பாத்தீங்கன்னா இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்துடைய மாதிரி. ஓகேவா? ஸோ இந்த மாதிரியை அடிப்படையாக கொண்டதுதான் பாத்தீங்கன்னா இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம், ஹரோட் டாமர். அதே மாதிரி இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் எதற்கு முதன்மை நோக்கம் கொண்டது, அதாவது ஒரு நோக்கம் என்ன, இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா வேளாண்மையை முன்னேற்றுவது. ஓகேவா? சோ இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம்னா தொழில் முன்னேற்றம், முதல் ஐந்தாண்டு திட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேளாண்மை முன்னேற்றம். அதே மாதிரி இது எவ்வளவு பர்சன்ட் வளர்ச்சி வீதத்துடன் வெற்றி பெற்றதுன்னு கேட்பாங்க. சோ 3.6% வளர்ச்சி வீதத்துடன் வந்து இந்த ஐந்தாண்டு திட்டம் வெற்றி பெற்றது. சோ எல்லா ஐந்தாண்டு திட்டமே வந்து வெற்றி பெற்றதுன்னு சொல்ல முடியாது, ஒரு சில ஐந்தாண்டு திட்டம் வந்து பாத்தீங்கன்னா தோல்வி பெற்றது. ஓகேங்களா? சோ முதல் ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது வெற்றியுடன் வந்துட்டு 3.6% வளர்ச்சியுடன் வெற்றி பெற்றது. சோ இந்த வளர்ச்சி வீதம்லாம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த முதன்மை நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அதையும் கேட்பாங்க. இந்த இயரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது எந்த மாதிரி அடிப்படையாக கொண்டது அதுவும் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 1951ஆம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் 1.33% இருந்து 1.25% குறைந்து வந்தது. இந்த ஆண்டு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் tnpsc question. ஓகேவா? அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 4 விதமான ஆண்டுகள் கொடுத்திருப்பாங்க எக்கனாமிக்ஸ்ல, இந்திய பொருளாதாரத்துல. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பெரும் பிரிவினை ஆண்டு, சிறு பிளவு ஆண்டு, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு, மக்கள் தொகை மாறுதல். இந்த நாளுடைய இயர்ஸையும் நல்லா மெமரி பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? சோ இங்க கேட்டிருக்கிறது 1951க்கானது. 1951 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மக்கள் தொகை சிறு பிளவு ஆண்டு. ஆன்சர் வந்துட்டு சிறு பிளவு ஆண்டு. ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இதை பேஸ் பண்ணி வர எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா 1921 இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகரிக்க ஸ்டார்ட் பண்ண ஆண்டு தான், துவங்கிய ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா பெரும் பிரிவினை ஆண்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ 1921, 1951, 1961, 2001. ஸோ இந்த நாலுமே வந்து பாத்தீங்கன்னா என்னது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஓகேங்களா? ஸோ 1921 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறு பிளவு ஆண்டு. ஓகேவா? 1951 தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெர்சன்டேஜ்ல இருந்து இவ்வளவு பெர்சன்டேஜ் குறைந்து வந்த ஆண்டு. ஓகேவா? இது சிறு பிளவு ஆண்டு. சாரி, 21 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரும் பிரிவினை ஆண்டு. ஓகேவா? சோ பெரும் பிரிவினை ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா 1921ல, சிறு பிளவு ஆண்டு 1951, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டுங்கிறது 1961. எல்லாமே ஒண்ணுலதான் வரும். சோ மக்கள் தொகை மாறுதலை பாத்தீங்கன்னா 2011. ஓகேவா? சோ 2001 தான் வந்து பாத்தீங்கன்னா 1 கோடி அளவு மக்கள் தொகையை ரீச் பண்ண ஆண்டு எதுன்னு கேட்டாங்கன்னா 2001. ஸோ எத்தனை இயர்ஸ் பார்த்திருக்கோம்? 1, 2, 3, 4, 5. இந்த 5 இயர்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஓகேவா? ஸோ ஒன்ஸ் அகைன் சொல்றேன், 1921ங்கிறது பாத்தீங்கன்னா பெரும் பிரிவினை ஆண்டு. ஓகேங்களா? அதான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகரிக்க துவங்கிய ஆண்டு. இந்த பாக்ஸ்ல கொடுத்திருப்பேன். சிறு பிளவு ஆண்டுனா என்னது? இந்த பர்சன்டேஜ்ல இருந்து இந்த பர்சன்டேஜ் குறைந்து வந்த ஆண்டுதான் சிறு பிளவு ஆண்டு. மக்கள் தொகை வெடிப்புனா என்னது? ஓகேவா? சோ அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப அதிகமான ஆண்டு. ஓகேவா? சோ அது வந்து பாத்தீங்கன்னா 1961 மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு. மக்கள் தொகை மாறுதல்னா பாத்தீங்கன்னா 2011. ஓகேவா? சோ மக்கள் தொகை எப்ப வந்து 1 கோடியை ரீச் பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா 2001. ஓகேவா? சோ இந்த எல்லா இயர்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா எந்த ஆண்டு மக்கள் தொகை 1 பில்லியன் அளவை கடந்தது? இப்பதான் சொன்னேன், 1 பில்லியன்னாலும் ஒண்ணுதான், 1 கோடினாலும் ஒண்ணுதான். சோ 1 கோடி அளவை எப்ப ரீச் பண்ணுச்சுன்னா 2001. சோ மாத்தி 2011 போட்டுறாதீங்க, 2001. சோ இது வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். 2061ஆம் ஆண்டு எப்ப மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டுன்னு சொல்றோம். ஸோ இந்த இதெல்லாமே ஷார்ட்கட் போட்டு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகரிப்பு ஒவ்வொரு 1000 பேருக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ் அதிகரிக்கிறதுன்னு கேக்குறாங்க. ஓகேவா? ஆன்சர் பாத்தீங்கன்னா 1.7%. ஒவ்வொரு 1000 பேருக்கும் 1.7% என்ற விதத்தில் அதிகரிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவது கேள்வி, இந்திய கல்வி முறை அடிப்படையில் எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது? ஸோ அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி TNPSC கேட்ட கொஸ்டின். ஸோ 6 அடிப்படை நிலைகளை கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ அது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா குழந்தை கல்வி, தொடக்க கல்வி, இடைநிலை கல்வி, மேல்நிலை கல்வி, இளம்நிலை பட்டம், முதுகலை பட்டம் அப்படிங்கிற இந்த 6 அடிப்படை நிலைகளை கொண்டுள்ளது. ஸோ ஃபர்தரா எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் என்னன்னா இந்த கல்வி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மாநில பட்டியல் இருந்துச்சு. ஸோ நம்ம படிச்சிருப்போம், மத்திய பட்டியல்னு ஒண்ணு இருக்கு, மாநில பட்டியல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பொது பட்டியல் ஒண்ணு இருக்கு. ஓகேவா? சோ முதல்ல கல்விங்கிறது மாநில பட்டியல்ல தான் இருந்துச்சு. அப்புறம் 1976ஆம் ஆண்டுக்கு அப்புறம் தான் எதுக்கு வருதுன்னா பொது பட்டியலுக்கு வருது. அதாவது பொது பட்டியல்னா என்னது? மத்திய மாநில அரசுகள், அதுல வந்து இந்த கல்வி தொடர்பா மத்திய மாநில அரசுகளும் சட்டம் ரெண்டு பேருமே வந்துட்டு என்னது அதுக்கான கூட்டு பொறுப்பு இருக்கு. ஓகேவா? சோ மத்திய அரசுகளுக்கும் அதுக்கான பொறுப்பு இருக்கு, மாநில அரசுகளுக்கும் அதுக்கான பொறுப்பு இருக்கு. ஓகேவா? சோ அப்ப மாநில பட்டியலில் இருந்த இந்த கல்வியானது 1920 ஆண்டு அந்த இயர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பொது பட்டியலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாற்றப்பட்டது. ஓகேவா? சோ இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மொத்த நாட்டு மகிழ்ச்சி என்ற தொடர் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஜிக்மே சிங்கியே வாங்சு. சோ இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் ஒரு பூட்டான் நாட்டுடைய மன்னர் தான் இவரு. சோ இவர் பாத்தீங்கன்னா இவர் எத்தனாவது மன்னர்னா 4வது மன்னர். சோ இந்த பாக்ஸ் கண்ணர்ல கொடுத்திருப்பாங்க. மொத்த நாட்டு மகிழ்ச்சி அப்படிங்கிற தொடர் வந்துட்டு 1972ல பூட்டான் நாட்டுடைய 4வது மன்னரான ஜிக்மே சிங்கியே வாங்சு அப்படிங்கிறவரால உருவாக்கப்பட்டது. சோ ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு.
யாருன்னு பாத்தீங்கன்னா எந்த ஆண்டு, இயர் மாத்தி எழுதாதீங்க. ஓகேவா? 1972. சோ இது என்னென்னத்தெல்லாம் உள்ளடக்கியது, இந்த மொத்த நாட்டு மகிழ்ச்சிங்கிறது என்னென்னத்தெல்லாம் அதோட கண்டென்ட்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா நிலைத்த முன்னேற்றம், அந்த நாட்டோட நிலைத்த முன்னேற்றம், அந்த நாட்டோடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம், இதெல்லாமே உள்ளடக்கியதுதான் இந்த மொத்த உள்நாட்டு மகிழ்ச்சி. ஓகேங்களா? சோ இதை தொடரை உருவாக்கியவர் Jigme Singye Wangchuck. So next one பாத்தீங்கன்னா 1000 மக்களுக்கு இறப்பவர்களின் எண்ணிக்கை. ஏழாவது கேள்வி, 1000 மக்களுக்கு இறப்பவர்களின் எண்ணிக்கை தான் வந்து பாத்தீங்கன்னா இறப்பு வீதம்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ அது வந்து என்னன்னு சொல்லுவோம்னா இறப்பு வீதம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இதோட பாக்ஸ் கண்டென்ட்ல எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா பிறப்பு வீதம் அதிகமாக இருக்கிறது பாத்தீங்கன்னா என்னது? உத்தரப்பிரதேசம். சோ உத்தரப்பிரதேசம் தான் பாத்தீங்கன்னா அதிகமான மக்கள் தொகையை கொண்டது இந்தியால. ஓகேவா? அதான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான பிறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. குறைவான பிறப்பு விகிதத்தை கொண்டுள்ள மாநிலம் எதுன்னா கேரளா. ஓகேவா? சோ அதிக பிறப்பு விகிதம்னா உத்தரப்பிரதேசம், குறைந்த பிறப்பு விகிதம்னா கேரளா. ஓகேவா? அதே மாதிரி குறைந்த இறப்பு விகிதம்னா மேற்கு வங்காளம். குறைவான இறப்பு விகிதத்தை கொண்டுள்ள மாநிலம் மேற்கு வங்காளம். அதிக இறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது ஒரிசா. ஓகேங்களா? சோ அதிக இறப்பு விகிதம்னா ஒரிசா. ஓகேவா? சோ இதெல்லாமே இந்தியாவில இருக்கக்கூடிய முன்னணியில இருக்கக்கூடிய பிறப்பு விகிதம், அதுக்கப்புறம் மிக குறைந்த இறப்பு விகிதம், அதெல்லாமே. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மக்கள் தொகையில் 1921ஆம் வருடம் டேஸ் எனப்படுகிறது. ஸோ இப்பதான் பார்த்தோம் இதுக்கு முன்னாடி. ஸோ 1921வது வந்து பாத்தீங்கன்னா பெரும் பிரிவினை வருடம். ஓகேவா? ஸோ பெரும் பிரிவினை வருடம், அதான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகையில் 1921வது வருடம் பெரும் பிரிவினை வருடம். ஸோ இது அதிகரிக்க துவங்கிய ஆண்டு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா TNPSC previous year TNPSC question. ஓகேவா? ஸோ கலப்பு பொருளாதாரம் என்பது என்னது? ஸோ கலப்பு பொருளாதாரம் என்னது? ஸோ ரெண்டு பொருளை கலக்கிறது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்னது? பொது மற்றும் தனியார் துறைகள் சேர்ந்து செயல்படுவது. ஸோ இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா என்னது? இந்தியா அப்படிங்கிறது ஒரு கலப்பு பொருளாதாரம். அப்படி கலப்பு பொருளாதாரத்துக்கான மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா பொது மற்றும் தனியார் துறைகள் இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பிரைவேட்டும் சரி கவர்மெண்ட்டும் சேர்ந்து செயல்படுவது. ஓகேவா? அதான் பாத்தீங்கன்னா கலப்பு பொருளாதாரம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு மகிழ்ச்சி என்ற தொடர் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஸோ அதே கொஸ்டின் 1972 ஜிக்மே சிங்கே வாங்ஸ் அப்படிங்கிற பூட்டான் நாட்டு மன்னரால் தான் இது உருவாக்கப்பட்டது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உலகின் வலிமையான மற்றும் பெரிய பொருளாதாரங்களின் வரிசையில் இந்தியா எந்த இடத்தை பிடித்திருக்கிறது? ஸோ உலகின் வலிமையான பெரிய பொருளாதாரங்களின் வரிசையில் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா 7வது இடத்தை பெற்றுள்ளது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்தியாவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேளாண்மையிலிருந்து எத்தனை சதவீதம் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மையில மட்டும் இருந்து நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி 17%. ஓகேவா? சோ மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 100% இருக்குன்னா வேளாண்மையிலிருந்து மட்டுமே வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்குது? 17% கிடைக்குது அப்படிங்கிறாங்க ஜிடிபி.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம். ஸோ பாலின விகிதம்னா என்னது? 1000 ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் அப்படிங்கிற மாதிரி. இறப்பு விகிதம்னா 1000 ஆண்களுக்குள்ள 1000 பேருக்குள்ள எத்தனை மக்கள் இறக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. பிறப்பு வேணா 1000 பேருக்கு எத்தனை பேர் வந்து பிறக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பாலின விகிதம்னா 1000 ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பெண்கள், அதான் இங்க சொல்லியிருந்திருப்பாங்க, 1000 ஆண்களுக்கு உள்ள பெண்களின் விகிதம் தான் பாலின விகிதம். ஸோ இந்தியாவுடைய பாலின விகிதம் வந்து பாத்தீங்கன்னா 2011 கணக்கெடுப்பின்படி தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ 2011 அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் வந்து 2021 வந்து அப்டேட் ஆகல. ஸோ 2011 கணக்கெடுப்பின்படி 940, ஆன்சர் சி 940. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஓகேவா? 940. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு பார்த்து வச்சுக்கணும் எவ்வளவு பாலின விகிதம் சொல்லிட்டு. ஸோ பாலின விகிதத்துல அதிகமான இதுன்னு பாத்தீங்கன்னா கேரளா தான் வந்து முதலிடம் பிடித்துள்ளது. கேரளா 1084ன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதிகமான பாலின விகிதம் கொண்ட மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா கேரளா. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவுடைய ஒட்டுமொத்த எழுத்தறிவு விகிதம் எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பாத்தீங்கன்னா 74.04. ஸோ 2001 கணக்கு. ஸோ இதுல ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா 82%. ஓகேவா? பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா 65%. ஸோ 1951ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கணக்கெடுப்பின்படி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள்ல 4ல ஒருவர் தான் வந்துட்டு, ஆண்கள்ல 4ல ஒருவரும் பெண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 12ல ஒருவர் தான் வந்துட்டு எழுத்தறிவு விகிதம் பெற்றவர்களா இருந்தாங்க. ரொம்பவே கம்மியா இருக்கு. பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா 12ல ஒருத்தர் தான். ஓகேவா? ஆண்கள் 4ல ஒருத்தர். எந்த ஆண்டுலன்னு பாத்தீங்கன்னா 1951ல. ஓகேங்களா? சோ 2000, அதாவது சராசரியா 6ல ஒருத்தர் தான் கல்வி பெற்றுட்டு இருந்தாங்க. எந்த ஆண்டுன்னா 1951ல. பட் 2011ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து 82%, பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா 65%. ஸோ இந்த பெர்சன்டேஜ்ல பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பீமரு என்பது எதை குறிக்கிறது? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஓகேங்களா? ஸோ பீமர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமான மக்கள் தொகையை கொண்ட மாநிலங்கள். ஆப்ஷன் ஏ, அதிகமான மக்கள் தொகையை கொண்ட மாநிலங்கள் தான் வந்து பீமருன்னு சொல்லுவோம். அதாவது பாத்தீங்கன்னா பி ஃபார் வந்து பாத்தீங்கன்னா பீகார், பிஐ ஃபார் பீகார், மத்திய பிரதேசம் MA for Madhya Pradesh, R for Rajasthan, U for Uttar Pradesh. அதான் வந்து பாத்தீங்கன்னா பீமரு. ஓகேவா? இந்த 4 மாநிலங்களுமே பாத்தீங்கன்னா அதிகமான மக்கள் தொகையை கொண்ட மாநிலங்கள், அதான் வந்து பீமரு மாநிலங்கள் சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நிலக்கரி உற்பத்தியில் இந்தியா எந்த இடத்தை பிடித்துள்ளது? சோ நிலக்கரி உற்பத்தியில வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. ஆப்ஷன் சி. ஓகேவா? சீனா, அமெரிக்கா இவங்களுக்கு அடுத்தபடியா நிலக்கரி உற்பத்தியில மூன்றாவது இடத்தை வந்துட்டு இந்தியா பிடித்துள்ளது. சோ இந்தியால வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளம், பீகார், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒடிசா, ஆந்திர பிரதேசம், ஆந்திர பிரதேசம் இதெல்லாமே பாத்தீங்கன்னா நிலக்கரி கிடைக்கக்கூடிய முக்கிய மாநிலங்கள். சோ இது இல்லாம இந்த வங்காளம், ஜார்க்கண்ட் இந்த ரெண்டு மாநிலங்கள்லயுமே பாத்தீங்கன்னா என்னது அந்த நிலக்கரி விலையில இருந்து அதிகமான அளவு நிலக்கரி எங்க கிடைக்குதுன்னா வங்காளம், ஜார்க்கண்ட்.
ஸோ நிலக்கரி உற்பத்தியில இந்தியா பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். தேசிய துறைமுக வாரியம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சுன்னா 1950. Option B 1950. Next one, Air India மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் எந்த ஆண்டு ஒன்றாக இணைந்தது? ஆன்சர் பி 27/8/2007. ஸோ இங்கே 7ல முடிஞ்சு 27ஆ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்லயும் 7ல முடிஞ்சிருக்கும். இதுவும் 7, இங்கேயும் 7ல முடிஞ்சிருக்கும். நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா 7க்கு அடுத்து 8. ஸோ இந்த மாதிரி நார்த்தில் வச்சுக்கலாம். ஸோ ஒன்றாக இணைந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 27/8/2007. நெக்ஸ்ட் ஒன், இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதியை எங்கு தொடங்கியதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெங்களூர். இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதியை பெங்களூர்ல தான் தொடங்கியது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 20வது கேள்வி, கல்வித்துறை மாநில அரசின் பொறுப்பிலிருந்து எந்த ஆண்டு பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது? ஸோ இப்போதான் அந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ல சொன்னேன், 1976ஆம் ஆண்டு. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் மாநில அரசின் பொறுப்புல இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாநில மத்திய அரசுடைய எனது கூட்டு பொறுப்பான பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. ஸோ இந்த பார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம 20 கொஸ்டின்ஸ் பார்த்திருக்கோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்ட்ல வந்துட்டு இன்னொரு 20 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி tnpsc previous இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.